அன்பான வணக்கத்தை தெரிவித்து, செய்தக்க அல்லல் செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, செய்யக்கூடாததை செய்வதால் கேடு ஏற்படும், செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் கேடு ஏற்படும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு தேசிய நூலக வார நிறைவு விழா இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட நூலக அலுவலர் உயர்திரு சரவணகுமார் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் திருமதி அல்லிராணி பாலாஜி அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற முதல்நிலை நூலகர் திருமதி தனலட்சுமி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய கோட்டத் தலைவர் மதிவாணன் அவர்களுக்கும், துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும், அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும், குறிப்பாக என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு குடும்ப நிகழ்ச்சிக்கு செல்லும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களுடைய இல்ல நிகழ்ச்சிக்கு போகும்போது இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி, நான் சார்ந்திருக்கின்ற இயக்கம் சார்ந்து நடைபெறுகின்ற பொதுக்கூட்டமாக இருந்தாலும் மாநாடாக இருந்தாலும் அது செல்லும் பொழுது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, எழுச்சி, என்றைக்குமே எனக்கு இந்த திருச்சி மாவட்ட மைய நூலகத்துக்கு வரும்பொழுது என்னை அது தொத்திக் கொள்ளும் என்பதற்கு முடிந்த வரைக்கும் இவருடைய அழைப்பை ஏற்று நான் தவறாமல் கலந்து கொள்வதை நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன். குறிப்பாக இந்த வார விழா, தேசிய வார விழா என்பது நூலக வார விழா ஏற்கனவே நிறைவடைந்து விட்டது. இருந்தாலும் எனக்காக பல்வேறு பணிகள் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த பல்வேறு பணிகள் கடந்து இங்கே நம்முடைய அமைச்சர் வருகை தந்திருக்கிறார் என்று தலைவர் சொன்னார். பல்வேறு பணிகள் இருந்தாலும் இதுதான் என்னுடைய முதல் பணி என்கின்ற அந்த ஒரு நினைப்போடு தான் நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். என்னுடைய துறை சார்ந்து, குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய நூலகத்துறை சார்ந்து, பொது நூலகத்துறை சார்ந்து நாங்கள் என்னென்ன முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறோம் என்பதெல்லாம் மிக தெளிவாக இங்கே நம்முடைய வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் இங்கே எடுத்துரைத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நூலகம் என்பது அது ஒரு புக் சென்டராக பார்க்கக்கூடாது. புத்தகத்தை அடுக்கி வைக்கக்கூடிய ஒரு மையம் அல்ல, அது சிந்தனைக்கான ஒரு மையம். வருகை தந்திருக்க நாம் பல புத்தகங்களை புரட்டி படிக்கின்றோம். ஆனால் ஏதோ ஒரு புத்தகம் நமக்கான அறிவு கண்ணை திறந்து விடுகிறது. அந்த புத்தகத்தில் இருக்கின்ற முழு பக்கத்தையும் படித்தால்தான் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது என்று அல்ல.
அந்த புத்தகத்துக்கு நடுப்பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு 2 வரிகள் கூட உங்களுக்கான அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆமாம் சரியாக இருக்குல்ல அது, அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் என்ன அப்படின்னு நமக்காக ஒரு செல்ஃப் அசஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்தாகத்தான் ஒவ்வொரு புத்தகத்தையும் நான் பார்க்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட அந்த புத்தகத்தெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்திற்கு, அது தேசிய நூலக வார விழா ஒட்டுமொத்தமாக நாம் தமிழ்நாடு முழுவதும் நாம் அதை கொண்டாடி தீர்த்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, நான் பிறந்த மாவட்டத்தில் நான் கலந்து கொள்ளாமல் இருந்தால் எப்படி என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல்வேறு போட்டிகளை வெற்றி பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் என்னை பொறுத்த வரைக்கும் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, ஆறுதல் பரிசு என்றெல்லாம் சொல்வதை காட்டிலும் இந்த போட்டிகளை கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட அனைவருமே என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றவர்களாகத்தான் அதை நான் கருதுகிறேன். இன்றைக்கி இருக்கின்ற கால சூழ்நிலை, இன்றைக்கி குறிப்பாக இளைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தங்களை அறியாமல் கேஜெட்ஸில் தங்களை பறி கொடுத்துட்றாங்க, அதில் அடிக்ட் ஆயிடுறாங்க. ஒரு விளையாட்டு தானே, விளையாட்டுக்காக ஒரு ஃபோனை வாங்குறாங்க. டூம் ஸ்க்ரோலிங் அப்படின்ட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு ஃபோனை கொடுங்க, ஒரு 5 நிமிஷம் நான் விளையாண்டு கொடுத்துட்றேம்மா அப்படின்னு தான் சொல்லும் குழந்தை. சரி 5 நிமிஷம் தானே நம்ம கொடுப்போம். ஆனால் அந்த குழந்தையால் அந்த 5 நிமிஷத்தை தாண்டி அதை விட்டு வெளியில் வர முடியாமல் திண்டாடும். இன்னொரு 5 மினிட்ஸ் கொடுங்கம்மா, இன்னொரு 10 மினிட்ஸ் கொடுங்கம்மா, ஒரு மணி நேரம் நமக்கு தெரியாமல் அந்த குழந்தைங்க அதில் மூழ்கிடுறாங்க. ஸோ அந்த அடிக்ஷன்ஸ் இருந்துடக்கூடாது அப்படிக்காகத்தான் நான் நம்முடைய மறைந்த அண்ணன் நந்தலால் அவர்களோடு நான் ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும்போது நான் சொன்னேன், வாசிக்கலாம் வாங்க என்று புத்தகம் சொல்லும், வா சிக்கலாம் என்று நம்முடைய மொபைல் ஃபோன் சொல்லும், அதனால் சிக்கிக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் இன்றைக்கி நம்முடைய அண்ணன் நந்தலால் அண்ணன் அவர்கள் இங்கே இல்லை என்று சொன்னாலும் அவருக்கு மிகவும் பிடித்த புத்தகங்கள், நூல்கள் இருக்கின்ற ஒரு மையத்தில் இன்றைக்கு நாமெல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே ஒன்று கூடியிருக்கிறோம் என்று தான் நான் பார்க்கின்றேன். புத்தகத்தை எழுதக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, யாரோ எழுதிட்டு போனால் அதை ஏன் நான் ஏன் படிக்கணும், அது அவங்களோட கருத்து என்றெல்லாம் இல்லாமல் அதை பகுத்தறிந்து பார்த்து உள்ளபடியே இந்த புத்தகம் நமக்கான சமுதாயத்திற்கான நல்ல செய்திகளை சொல்கிறதா என்று பகுத்தறிந்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியாரிடம் கேட்டபொழுது உங்களுக்கு பிறகு என்ன என்று கேட்டபொழுது, என்ன நிலை என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், எனக்கு பிறகு என்னுடைய நூல்களும் என்னுடைய கொள்கைகளும் பேசும் என்று சொன்னார். சொல்லும்பொழுது கூட தந்தை பெரியார் சொன்னார், நான் சொன்னாலும் நம்பாதீர்கள், யாரோ எழுதி கொடுத்தாலும் அதை படித்துவிட்டு அப்படியே நம்பாதீர்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சொந்த புத்தியை பயன்படுத்தி இது சரிதானா சரியில்லையா என்பதை நீங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு என்று ஒன்று படைக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் சொன்னார். ஆக அந்த விதத்தில் நமக்கு படிக்கக்கூடிய அந்த புத்தகங்கள்லாம் சரியான புத்தகங்களை தேர்ந்தெடுப்பது நமக்கான எது தேவை, இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவை என்பதை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டியது நம்முடைய கட்டாயமாக இருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். என்னை பொறுத்தவரைக்கும் குழந்தைங்களுக்கு இந்த புத்தக வாசிப்பு என்பதை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் வந்து பழக்க வேண்டும். சும்மா ஒரு 4 பக்கம் 5 பக்கம் இருக்கின்ற, அதிகம் படங்கள் இருக்கின்ற, மிகவும் குறைவான எழுத்துக்கள் இருக்கக்கூடிய புத்தகத்தை கொடுப்போம். முதல்ல அந்த புத்தகம் இந்த மெட்டீரியலை குழந்தைங்க தொட்டு பார்க்கட்டும். எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனே தொட்டு பார்த்த அந்த கைகள் சும்மா 10 பக்கம் இருக்கிற ஒரு புத்தகத்தை அப்பா அம்மா கொடுத்துருக்குறாங்கப்பா, இது நிறைய படமாக இருக்குது, அழகாக இருக்கே, அதில் எழுத்து கூட்டி படிக்கட்டும். 2 வரிகள் இருந்தாலும் பரவாயில்ல. 5 பக்கங்கள் இருக்கின்றது, 10 பக்கங்கள் இருக்கின்றது, அப்புறம் 25, 50, 100 பக்கங்கள் அந்த பிள்ளைங்க உங்களை அறியாமல் எனக்கு புத்தகம் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு அந்த குழந்தைங்களை அதை அடிக்ட் ஆக்குங்க. ஏன்னா அந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிறது வந்து நிறையா வெக்காபுலரி எக்ஸ்பிளனேஷன்ஸ், நீங்கள் நிறைய சொற்கள் அந்த குழந்தைங்க வந்து தெரிஞ்சுக்கும். எப்போவுமே வீட்டில் இப்போ நாம் 4 பேர் பேசக்கூடியது, சமுதாயத்தில் கொண்டு நான் 10 பேர் பேசக்கூடியது மட்டும்தான் அதில் இருக்கின்ற சொற்கள் என்று அந்த குழந்தைங்க நினச்சிடக்கூடாது. அது 4 புத்தகத்தை படித்து நமக்கே அந்த குழந்தைங்க சில புதிய சொற்களை சொல்லுகின்ற அளவிற்கு அந்த பிள்ளைங்கள் கொண்டு வர வேண்டும். சரி, வெறும் வெக்காபுலரி எக்ஸ்பிளனேஷன்ஸ் மட்டும்தான் அந்த பயன்படுதுன்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கான அந்த புத்தகத்தை வாங்கி ஒவ்வொரு எழுத்தாக எழுத்து கூட்டி படித்து அதோட அர்த்தத்தை புரிந்து அடுத்தடுத்த பக்கத்தை புரட்டும் பொழுது அந்த குழந்தைக்கான அந்த ஃபோக்கஸ், அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த மெமரி அப்படிங்கிறது கூடும் என்று சொல்லுகிறார்கள். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் அகாடமிக் ஸ்டடீஸ் அவசியம்தான், இல்லை என்று சொல்லி, அதே நேரத்தில் நமக்கான தனிப்பட்ட ஒரு திறமையாக இது போன்ற புத்தகங்களை வாசிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை தயவு செய்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள்லாம் கொண்டு வந்துட வேண்டும் என்பதுதான் இந்த நூலக வார நிறைவு விழாவில் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். அதுவும் இந்த நூலக வார விழா என்னென்னலாம் செஞ்சேன் அப்படிங்கிற ரொம்ப அழகாக இப்போ நானும் முழுமையாக அந்த புத்தகத்தை நான் புரட்டி நான் பார்த்தேன். நான் சொன்ன மாதிரி முதியவர்களுக்கான அந்த ஒரு மருத்துவம் சார்ந்திருக்கின்ற முகாமை நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஆரிகாமிக் சார்ந்து தனித்திறமையை கொண்டு வருவதற்கு அந்த பிள்ளைகளை தயார்படுத்தியதிலிருந்து இப்படி ஒவ்வொரு விதத்திலும் பலவிதமான போட்டிகளை நடத்தி இன்றைக்கி அந்த போட்டிகள்லாம் நம்முடைய பிள்ளைங்க இன்றைக்கி வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மற்ற மாவட்ட மைய நூலகத்துக்கெல்லாம் எடுத்துக்காட்டு மாவட்ட மைய நூலகமாக நம்முடைய திருச்சி மாவட்ட மைய நூலகம் இருக்கிறது என்பது எங்களுக்கான பெருமை. நானும் வாரம் ஒரு முறை நம்முடைய பெருந்தலைவர் காமராசர் பெயரில் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த நூலகத்தை நானும் பார்வையிட்டு தான் முன்னம் அதை வேகப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். முடிந்த வரைக்கும் ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளாக அதை திறந்துவிட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆசையோடு, ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதை அடிக்கடி என்கிட்ட அதை கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அதையும் நாங்கள் வேகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக பெரிய மாவட்ட மைய நூலகம் வந்துருச்சே, இனிமேட்டு இந்த நூலகத்தை கண்டுக்க மாட்டாங்களா, ஊர்ப்புற நூலகத்தை கண்டுக்க மாட்டாங்களா என்றுலாம் இல்லை. வெறும் 10 பத்து புக்கு இருக்கக்கூடிய ஒரு நூலகம் இருந்தாலும் அதுவும் எங்களுக்கு முக்கியம்தான். பெருந்தலைவர் காமராஜ் நூலகமும் எங்களுக்கு முக்கியம்தான். எங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் தான் எங்களுடைய சொத்து. அதுதான் விலை மதிக்க முடியாத சொத்து. அதை தான் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் இந்த சமுதாயத்தில். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய நல்ல உள்ளங்கள்லாம் கொண்டு கூறி இந்த இடமே எப்படிலாம் இருந்தது, இன்றைக்கி எப்படிலாம் மாறி இருக்குது. இங்கே ஏசிலாம் போட்டுக்கலாம். பல டோனார்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியத்துக்கான வாய்ப்பே இல்லை. ஆக இந்த நேரத்தில் அந்த ஒவ்வொரு டோனார்ஸையும் நான் நினைவு கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா நன்றி மறந்தவனாக நான் ஆகிவிடுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிந்த வரைக்கும் கொடுத்து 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 இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ அடுத்த கட்டமாக நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் நடைபெறுகிற அந்த நூலகம் என்பது வெறும் நூலகமாக மட்டும் இல்லாமல் it's going to be like a science centre ஆகும், ஒரு அறிவு சார்ந்த மையமாகவும் அது உருவாக இருக்கின்றது. அதுக்கு முன்பாக தந்தை பெரியாருடைய பெயரில் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த நூலகம் கோயம்புத்தூரில் மிக விரைவாக திறப்பதற்கு அதுவும் காத்து கொண்டிருக்கின்றது. ஆக தொடர்ந்து நூலகம் என்று வரும்பொழுது பலவிதமான, கடலூரில் இப்போ அஞ்சலை அம்மாள் பேரில் ஒரு நூலகம், திருநெல்வேலியில் காயிதே மில்லத் பேரில் ஒரு நூலகம், சேலத்தில் வந்து பாரதிதாசன் பெயரில் ஒரு நூலகம் என்று இன்றைக்கு அந்த பணிகளும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கிட வேண்டும் என்கின்ற ஆசை தான். அதனால தான் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கும்பொழுது சில நேரத்தில் திட்டங்களாகவும் கொடுக்கின்றோம், சில நேரத்தில் இது போன்ற அறிவு சார்ந்த இது போன்ற ஒரு கருத்துக்களை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, வருகை தந்திருக்கின்ற, இன்றைக்கு விருது பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், குறிப்பாக வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.